இந்தியா முழுவதும் NDA நடத்தி இருக்கக்கூடிய நீட் தேர்வினுடைய மிக முக்கியமான குளறுபடிகள் தொடர்ச்சியாக ஆண்டுதோறும் நீட், நெட் உள்ளிட்டு NDA நடத்துகின்ற தேசிய அளவிலான தேர்வுகளில் இருக்கக்கூடிய முறைகேடுகள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து இந்த ஆண்டு என்பது மிக முக்கியமான அளவில் பணம்தான் உங்களுடைய தேர்வுக்கான தயாரிப்புக்கு வழிவகுக்கும் என்கின்ற முறையில் வினாத்தாள்களை கசியவிட்டது. தேர்வு நடைபெறும் மையங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய முறைகேடுகள், கருணை மதிப்பெண் என்கின்ற பெயரில் ஓர வஞ்சனை என்கின்ற அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக நடைபெற்றிருந்த நீட் தேர்வு முழுக்க முழுக்க முறைகேடு தேர்வாக நடந்திருப்பதை கண்டித்து இந்தியா முழுவதும் இடதுசாரி மாணவர்களுடைய கூட்டமைப்பின் சார்பாக SFI, ASF, ஐட்சோ போன்ற மாணவர் அமைப்புகள் தேசம் முழுவதும் இன்றைய தினம் என்பது நாடு தழுவிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு பகுதியாக சென்னையில் பனகல் மாளிகை முன்பு இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசும் மத்திய கல்வி அமைச்சகமும் இந்த NDA அமைப்பை உடனடியாக கலைத்துவிட்டு அனைத்து மாநிலங்களுடைய பிரதிநிதிகளையும் உள்ளடக்கிய வகையில் ஒரு தேசிய முகமையை உருவாக்க வேண்டும். அதே போல இந்த விசாரணை என்பது திரும்ப திரும்ப மாணவர்களை சுற்றி நடக்குது. மால் பிராக்டிக்ஸ்ல ஈடுபட்ட மாணவர்களை சுற்றி சிபிஐனுடைய விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த மாணவர்களுக்கு கொஸ்டின் பேப்பர் எப்படி லீக் ஆச்சு, அந்த மாணவர்களுக்கு எந்த அடிப்படையில் கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டது, அந்த மாணவர்களுக்கு யாருடைய பின்னணியில அந்த தேர்வு நடைபெறக்கூடிய மையங்கள்ல முறைகேடு நடக்கப்பட்டது, இதற்கு பின்னணியில NDAல யார் இருக்கா, கல்வி அமைச்சகத்தில் யார் இருக்கா என்கின்ற விசாரணையை இன்றைய வரைக்கும் சிபிஐ துவங்கவில்லை. அதனால் சிபிஐனுடைய விசாரணை மாணவர்களை மையப்படுத்தி இருப்பதை கண்டித்து இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய சுமார் 700 கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட அளவில் இந்த கொஸ்டின் பேப்பர் லீக்ல முறைகேடு நடந்திருக்கிறது, ஊழல் நடந்திருக்கிறது என்று பல செய்திகள் வெளியிடுறாங்க. அப்ப 700 கோடி ரூபாய் யாருக்காக நடந்தது? அப்ப இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய ஒன்றிய மோடி அரசுடைய கையாட்கள் யார் என்கின்ற விதத்தில் இந்த விசாரணை அமைய வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைத்து இந்த ஆண்டு மருத்துவ படிப்பிற்கு அந்தந்த மாநிலங்களிலேயே அவர்களுக்கு ஏற்கனவே இருந்த நடைமுறையில் மருத்துவ படிப்பிற்கான அந்த சீட்டை நிரப்புவதற்கு ஒன்றிய அரசு உடனடியாக அரசாணையை பிறப்பிக்க வேண்டும். இந்த ஆண்டு நீட் தேர்வை தள்ளுபடி செய்வதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்திற்கு நிரந்தரமாக நீட் தேர்விலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஷம்ஷீர் அகமது.
குளறுபடிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் நீட் தேர்வை மாணவர்கள் வரவேற்பு தயாராயிட்டாங்க அப்படின்ட்டு பாஜக கருத்தை தொடர்ச்சியா முன் வச்சிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, முறைகேடுகள் இருந்தாலும் தேர்வை வரவேற்கிறாங்க அப்படின்னு பாஜக தலைவர்கள் சொல்றது எப்படி இருக்குன்னா, ஊழல்கள் அதிகமாக இருந்தாலும் மோடி நல்ல தலைவருங்கிற மாதிரி இருக்கு.
இப்ப இன்னைக்கு கல்வி அமைச்சர் முதல்ல என்ன சொன்னார்? நீட் தேர்வில் எங்கேயும் முறைகேடே நடக்கல, யாரும் கைது செய்யப்படலை அப்படின்னு சொன்னார் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான். ஆனா பீகார்ல, குஜராத்ல உள்ளிட்ட எல்லா இடங்கள்லையும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பிறகு என்ன சொல்றாரு? இதற்கு விசாரணைக்கான ஏற்பாட்டுக்கு நாங்க போறோன்றாரு. இது எந்த அளவுக்கு முறைகேடுகளை ஒன்றிய அமைச்சர் மறுக்கிறாரு, அப்புறம் ஏத்துக்கிறாரு. இதுல அடிப்படையில் எந்த பின்னணியில மாணவர்கள் ஏத்துக்கிறாங்க சார்? இன்னைக்கு பீகார்ல சார் நீட் தேர்வுக்கு எதிராக லட்சக்கணக்கான மாணவர்கள் இந்த நீட் தேர்வை தள்ளுபடி செய்ய சொல்லி போராடி இருக்கான். டெல்லியில NDA அலுவலகத்தை முற்றுகையிட்டு இருக்கா மாணவர். ராஜஸ்தான்ல போராட்டம் நடந்திருக்கு. இன்னைக்கு வந்து ஹிமாச்சல் பிரதேசம் நடந்திருக்கு, உத்தரப்பிரதேசம் நடந்திருக்கு. இந்த போராட்டங்களை எல்லாம் வீட்டில் உட்கார்ந்து செய்தித்தாள்கள்லயோ டிவிலையோ அண்ணாமலை போன்ற பாஜக தலைவர் பாக்குறாங்களாங்கிற கேள்வி இருக்கு. எதை பார்த்துட்டு மாணவர் வரவேற்கிறாங்க? யார் வரவேற்கிறா? அமர் பிரசாத் ரெட்டி போன்ற ஆட்கள் வரவேற்கிறாங்களா? எந்த மாணவர்கள் வரவேற்கிறாங்க? எல்லா மாணவர்களும் ஒற்றை குரலில் நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்க வேண்டும் என்றும் NDAவை கலைக்க வேண்டும் என்றும் இன்றைக்கு தேசம் முழுவதும் போராடிட்டு இருக்கிறாங்க. போராடக்கூடியவர்கள் மாணவர்களா, இல்ல வீட்டில் உட்கார்ந்துட்டு இந்த மாதிரி வெற்றி நியாயம் பேசக்கூடிய பாஜக தலைவர்கள் மாணவர்கள் சார்ந்து பேசுறதுக்கு சார்? பாராளுமன்றத்தில் நீட் சம்பந்தமா எதிர்கட்சி தலைவர் பேசும்போது எதுக்கு சார் மைக் ஆஃப் பண்றீங்க? மாணவர் வரவேற்கிறாங்களா சார், ஏன் சார் ஆஃப் பண்ணணும்? அப்ப இதெல்லாம் பின்னணியில் என்ன இருக்கு? மக்களுக்கு உண்மைக்கு புறம்பான செய்தியை சொல்வதுதான் பாஜகவோட வேலை. என்னைக்கு பாஜக உண்மை பேசியிருக்கு? அதனால மாணவர்கள் முழுக்க முழுக்க நீட் தேர்வை எதிர்க்கிறோம், NDAவை எதிர்க்கிறோம். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.